ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. நம்முடைய Tamiloli காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
ஐயா
சொல்லுங்கப்பா.
ஐயா இப்ப நம்ம அந்த ஏப்ரல் மூணாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் வந்து பெருங்காமநல்லூர் வீர திருவிழான்னு ஒரு விழா கொண்டாடப்பட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனுடைய வரலாறு என்ன, அதை ஏன் நம்ம கொண்டாடுறோம் ஐயா?
அது வீர வண வீர வணக்க நாள்னு போட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
அதனுடைய மூல காரணத்தை நீங்கள் நம்ம சுருக்கமாக சொல்லுவேன். அதாவது நம்ம இந்த இனம் இருக்குங்களே, இது இந்தியாவில் பல ஆயிரக்கணக்கான தொழில் காரணமாக பல இனங்கள், சிறு சிறு இனங்கள் உண்டாச்சு. அதில் நம்ம இனத்துக்கு பிரமலை கள்ளர் என்ற ஒரு பெயரை சுட்டி காலங்காலமாக வந்து நாமளாவே பிரமலை கள்ளர்னு பேர் வச்சுருக்க மாட்டோம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். யாரோ சொன்ன சொல்ல அதை அப்படியே வழி வந்துடுச்சுன்னு தான் என் கருத்து. ஏன்னா மலைக்கள்ளர் நாங்கள் எப்படி மலைக்கள்ளர்னு சொல்கிறது, சொல்லியிருக்க மாட்டோமோன்னு நினைக்கிறேன். இந்த இந்த இனத்தினுடைய ஒரே குணம் என்னென்னா, நியாயம்னு சொன்னது மனசில் பட்டதை கடைசி வரைக்கும் போராடுறது ஒரு குணம். அது நியாயம் இருக்கும், ஆனால் விட்டு கொடுக்குற மனமே வராது. அடங்காமல் போர் செய்கிற குணமெல்லாம் பாரம்பரியமாக வந்துருந்துருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆதியில் வந்து எங்கெங்கே பல இடங்களில் வாழ்ந்து வந்த குடும்பம் தான். இப்போ கருமாத்தூரை முதல் இடமாக கொண்டு இந்த இனம் வந்து அமர்ந்ததாக பூர்வீகத்திலிருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு இது பூர்வீகம் இல்லை, அது கருமாத்தூர் மண். கருமாத்தூர்லேருந்து பிரிஞ்சு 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 வாழ்ந்தவங்களை எட்டு நாடு, இருபத்தி நாலு கிராமம், அறுபத்தி நாலு பரப்பு நாடுகள்னு பெரியவங்க சொல்லி இந்த இனத்தார் வாழ்கிற முறையை சொல்கிறாங்க. இவங்களுடைய குணம் அந்த அடங்கி போகிற குணம் இல்லாதனால பல ஆட்சியர்கள் வந்திருக்காங்க, எல்லா இடத்துலையும் போராடிட்டு வந்தாங்க. இறுதியாக வந்த ஆங்கிலேயர் ஆட்சி அகில உலகத்தையும் கட்டி ஆளுகிற அளவுக்கு படைபலமும் பணபலமும் ஆயுத பலமும் கொண்ட ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் செய்கிற அடக்குமுறையை எதிர்த்து போராடுற குணம் இருந்ததுனால சிறு குட்டி இனமாக இருந்தாலும் அந்த பெரிய உலகத்தை கட்டியாடுற இனத்தை எதிர்க்கிறதுங்கிறத காலகாலமாக வச்சுருந்துருக்காங்க. பல தடவை அவங்கள புரட்டி விரட்டி அவர்களை தோக்கடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருந்ததுனால தான் அந்த இனத்தார் கூட்டம் போட்டு இவனை எப்படி அடக்கிறதுங்கிறத ஒரு நம்ம நாட்டில் உலகம் பூரா அடக்கிட்டு இருக்கோம், ஒரு சிறு குட்டி இனத்தை அடக்க முடியலைங்கிறதுனால தான் அவன் என்ன பண்ணுறான், ஒரு புது சட்டத்தை போடுறான். அந்த சட்டம் என்னென்னா, ஆம்பளை பிள்ளையாக பிறந்தா அவன் குற்றவாளி அப்படின்னு ஒரு சட்டம். உலகத்தில் பிறக்கிற உடனே குற்றவாளியாக எப்படி ஆக முடியும்? குற்றமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஆம்பளை பிறந்திருக்க, பதினாறு வயது நிரம்பியவனெல்லாம் குற்றவாளி என்ற பட்டியலில் வரணும்னு சொல்லி ஒரு குற்றப்பரம்பரை, அது குற்ற இன சட்டத்தை உருவாக்குறான் ஆங்கிலேயர். அந்த சட்டம் என்ன இப்போ எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், கேட்க வேண்டியதில்லை, விசாரிக்க வேண்டியதில்லை. அவன் அவனை கூப்பிட்ட உடனே சிறையில் அடைச்சி குற்றவாளி சொல்லி கடலுக்கு அந்த பக்கம் தள்ளி வச்சிடுற வழக்கம் அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தொடங்கியிருக்காங்க. தொடர்ந்து பன்னிரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமே சிறு சிறு இடங்களில் போக அவங்க இவங்களை விரட்ட இப்படிமா நடந்துச்சே தவிர நிரந்தரமாக இந்த இடத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு சட்டம் அமலுக்கு வரல.
கடைசியாக அவங்க தோல்வியாக தனது இவங்ககிட்ட ஒரு இடத்துக்கிட்ட இவ்வளவு நாளாக தோத்துக்கிருக்குமே நினச்சி திட்டமிட்டு ஒரு பெரிய படையோடு வந்து இவங்களை குற்றவாளி பட்டியலில் சேர்க்கணுன்ற ஒரு நிலைக்கு வரும்போது தான் வந்து பல முறை முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் தொடங்கியவர்கள் பன்னியாங் கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்கே அவங்களால முடியல. அப்புறம் புங்கங்குளங்கிற கிராமத்துக்கு போயிருக்காங்க, அங்கே முடியல. அதுக்கு முதல்ல
வரப்புணூருக்கு போயிருக்காங்க, அங்கே போய் முடியல. அங்கெல்லாம் போகிறதுக்கு பாதை போட்டு வழி போட்டு ப படையோடு போவாங்களா, திரும்பி வந்து பார்த்தா பாதையும் இருக்காது வழி இருக்காது, அழைச்சிடுவாங்களா அவங்க. அப்படி இருந்ததுனால இவங்களை இந்த இடத்துல ஒட்டு மொத்தமாக கூட்டம் போட்டு கூடிக்கிறாங்க.
ஒ ஒத்தையில் வச்சு இவங்களை தோக்கடிக்கணும்னு சொல்லித்தான் அந்த சட்டத்தை வெளிப்படையாக ஆக்குவதற்காக தெற்கு கடைசியில் இருக்கிற பூசலப்புரம், காளப்பட்டி, பெருங்காமநல்லூர், கன்னியம்பட்டி தான் அப்போதைக்கு தெற்கு கடைசியாக இருந்த பிரமலைக்கிழ இடம் இருந்த இடம். அந்த இடத்தை நோக்கி திட்டம் போட்டு பிளான் போட்டு சிந்து வட்டியில் காவற்படையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிட்டு முத முதல் நாள் வந்து கொஞ்சம் பேர் பேசுகிற மாதிரி வந்து பெருங்காமநல்லூரை மையமாக வச்சு அவங்க மந்தையில் உட்காந்து வாங்க எல்லாரும் உங்களுக்கு இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை அமுல்படுத்த போகிறோம், நீங்கள்லாம் கைரேகை வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களுக்கு வந்த ஆங்காரம், கோபம், இவங்க வடக்கையெல்லாம் அங்கே சிறு சிறு இடத்துல போய் தோல்வி அடைஞ்சு வர்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். எங்களை மட்டும் கடைசியில் அடக்கி போடணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி இந்த ஏன் அந்த வேலையில் வச்சுக்கிறாத, நாங்கள் ஒன்றும் குற்றம் செய்யலை, குற்றம் செஞ்ச அன்னைக்கு நீ பாவா அப்படின்னு சொல்லி எதிர்த்துருக்காங்க. எதிர்த்தது சாயங்காலம் இரவு நேரம் ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து கல்லை கொண்டு மண்ணை கொண்டு எரிய ஆரம்பித்து அவங்கள துரத்திடுறாங்க. அப்போ போகும்போது அவங்க ஒரு உத்தரவு என்ன போட்டு போனாங்க, நாளை காலையில் வருவோம், நீங்கள் கைரேகை வைக்கலைன்னா உங்களை நாங்கள் துப்பாக்கி எடுத்து சுடுவோம் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வேறு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இவங்க ஏற்கனவே இவங்களுக்கு தெரியாமல் சிந்துவெட்டியில் ஏற்கனவே போலீஸ் படையை துப்பாக்கியோடு வந்து நிறுத்திட்டு இருக்காங்கங்கிறது இவங்களுக்கு தெரியாது. உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த மக்கள் இன்றைக்கி என்ன நாளைக்கு வந்து துப்பாக்கி எடுத்து சுடுவோம்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு நான் தகவல் கொடுத்து, அப்போ அந்த மாதிரி காலையில் வந்து எங்களை குற்ற பரம்பரை சட்டத்தில் கையெழுத்து போடணும், ரேகை சட்டம் ரேகை வைக்கணும்னு கேட்குறாங்க, நீங்கள் எல்லாம் சேர்ந்து வரணும், அவங்க விடாமல் தொடுத்து அடிக்கணும், நம்ம யார் க நம்மளை குறைச்ச கூட்டம் இருக்கிற நினச்ச நேரத்துக்கு வந்திருக்காங்க, அதனால் வர வேணும்னு சொல்லி காளப்பட்டி, பூசணப்புறம், கன்னியம்பட்டி மற்ற ஆகனை சுற்றி இருக்க வரலாம்னு சொல்லிட்டு அதுக்கு காலையில் அவங்க வர்றாங்க தெரிஞ்சோன்னா ஒரு வேட்டு போடுவோம். அந்த வேட்டுக்கு பேர் படாங்கு வேட்டுன்னு அந்த காலத்தில் சொல்கிறது. நீள கம்பியில் மேலே வெடிமருந்தை வச்சு கீழே இருந்து போய் அது நெருப்பு தொட்டோடனே வெடிச்சிடும். அந்த சத்தம் வந்து பல ஊருக்கு கேட்கும். அந்த படாங்கு வேட்டு போடுவோம். அது வேட்டு போட்டோன்னு நீங்கள் வந்துடணும்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டான். இந்த கிராம மக்களை சொல்லிவிட்டு மந்தைக்கு வந்துடுறாங்க, பெருங்காமநல்லூர் மந்தைக்கு. மறுநாள் அதே போல் காலையில் அஞ்சே மணிக்கெல்லாம் போலீஸ் வந்துட்டான். உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ள நெருங்கி தெருவுக்கு வந்து மந்தையில் உட்காந்து என்ன சொல்கிறீங்க, எல்லோரும் ரேகை வைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு ஆரம்பிக்க, உங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தனால கே கேன்னு கூட்டம் போட்டு மந்தையில் கே கூடுறாங்க. கூட்டிட்டு அவங்க வந்து நெருக்கிறாங்கன்னொடனே இந்த படாங்கு வேட்டை போட்டு விட்றாங்க. வேட்டோடனே அந்த மக்களும் ஒரு பக்கம் அங்கங்கே காடு மேடுலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஓடி போகிற மாதிரியும் அவங்களுக்கு பயப்படுற மாதிரி ஒரு நடிப்பு நடித்து அப்படியே ஊரை தாண்டி ஊருக்கு கிழக்கு இருக்க வயல் பக்கமாக போய் நின்றுக்கிறான். இந்த மக்கள் இப்போ கல்லை கொண்ட மண்ணை கொண்டு எரிஞ்சிக்கிட்டே போகிறாங்க.
இவங்ககிட்ட எந்த வேறு ஆயுதமும் இல்லை. உடனே அவன் துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பித்தான், ஆர்டர் போடுறான். சு சுட்டா மட மட மடன்னு சுட்டா மக்கள் காடு மேடாவும் காட்டு கா கா தட்டைக்காடு இப்படி மாதிரி இருந்த இடங்கள்ல சுட சுட விழுந்த விழுந்தவங்களை பூரா அந்தந்த கிராமத்து மக்கள் கொண்டு வந்து தூக்கி தூக்கிட்டு ஓடி போடுறாங்க. ஏன்னா நல்லா இருக்கிறவங்க விழுந்தவனை தூக்கிடுறது. இப்படி போனவங்க எத்தனை பேர் தூக்கி போனான்னு தெரியாது. சுட்ட இடத்துலையே விழுந்தவங்க பதினைந்து ஆண்கள். அதில் ஒரு ப தண்ணி கேட்டு அழுகிறவங்களுக்காக இம்பிட்டு துப்பாக்கி கொண்டு வாயிருக்குள்ளேயும் நரியம்பட்டியை சேர்ந்த அந்த பொண்ணு மாயக்காரங்கிற பொண்ணு மட்டும் தண்ணியை கொண்டு போய் கொடுத்துருக்கு. அந்த ஐயா தண்ணி தண்ணின்னு கத்துறவனுக்கு உடனே ஈவிரக்கம் இல்லாமல் அந்த தாயை துப்பாக்கி கொண்டு ஆங்கிலேயர் சுட்டதான் இவன் ஒரு மனிதாபிமானமற்ற நிலையில் போருக்கு சண்டைக்கு வந்தவங்கிறது ஒரு அர்த்தம் அதுதான். அப்போ சுட்டு வந்த பிறகு மக்கள்லாம் ஓடி போடுறாங்க. இந்த இடங்களை ம எடுத்துருக்கு பிரேதத்தை எடுத்து கொண்டு போய் முறைப்படி அதை போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் செய்யணும், எங்கே கொண்டு போகிறதுங்கிறது தெரிஞ்சு உசிலம்பட்டியில் இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸ் மூலமாக ஏற்பாடெல்லாம் பண்ணி போ அந்த தலையாரி தோட்டி இவங்க தான் வந்து கூட இருக்கிறாங்க. மற்ற மக்கள்லாம் ஓடிடுறாங்க. அவங்கள வச்சு பா பாடி தூக்குறாங்க. அந்த செய்தியை நாங்கள் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தாஜ சிரசாராக இருந்த ஓய்வு பெற்ற முத்துக்கருப்பத்தேவர் தலைமையில் போய் இதை விசாரிக்கிறோம். இது எப்படி நடந்துச்சு இதுக்கு முந்தி அப்படின் போது அங்கே ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு கிழமை சொல்கிறாரு கதையை. அதாவது இந்த மாதிரி துப்பாக்கி சூடு போட்டு எல்லோரும் விழுந்து கிடக்குறாங்க, செத்த மற்ற இறந்து கிடக்கிறவங்க போக மீத பேரெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டாங்க. நான் சரி, எனக்கு வயசு பத்து தான் இருக்கும், நானும் ஓடிடுறேன். ஓடும்போது ரெண்டு மாடு எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதையும் பிடிச்சிக்கிட்டு ஓடிடுறேன். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா விரட்டி வராங்க, தேடி வர்றாங்க என்னை அந்த தொலையாரி தோட்டியோட. நான் எதுக்கு என்னத்தான் பிடிக்க வர்றான்னு ஓடுறேன். அவன் எங்கன்னா தேடி வரல, மாட்டை தேடி வந்திருக்காங்க. எதுக்குன்னா இந்த பிரேதத்தைங்கெல்லாம் வண்டியில் ஏற்றிக்கிட்டு உசிலம்பட்டி போகிறதுக்காக மாட்டை மட்டும் பிடியான்னு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு மாட்டையும் பிடிச்சிட்டு வந்து ரெண்டு வண்டியில் எட்டு எட்டு பிரேதமாக போட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு வந்தாங்க. நாட்டு பாதை வந்து அப்போல்லாம் வண்டி பாதை தான். அந்த வண்டி பாதையில் வரும்போது ரெண்டு வண்டியும் எட்டு எட்டு பேர் ஏற்றி வரும்போது இந்த பின்னால் வந்த வண்டியில் அந்த பொம்பளை பிள்ளை இருக்கு இல்லையா மாயக்கால், அதை மட்டும் அந்த பின்னால் வண்டியில் வரும்போது அது கை கீழே தொங்கிக்கிட்டு வந்துச்சு. நான் தட்டைக்காட்டுக்குள்ளே இருந்து அதை பார்த்தேன். அந்த பொம்பளை பிள்ளைய தலைகளை போட்டிருந்தாங்க. ஆண்களெல்லாம் ஒரு பக்கம் தலையும் இந்த மாயக்காலை மட்டும் தலையை மாற்றி போட்டு போகும்போது அது கை கீழே தொங்குச்சு. அந்த கையில் வளையல் இருந்ததை நான் பார்த்தேன். ஆனால் நான் தட்டைக்காட்டுக்குள்ளேருந்து பார்த்தேன்னு அந்த செய்தியை அந்த தொண்ணூத்தஞ்சு வயசுக்கார கிழவன் சொன்னார் எங்ககிட்ட. அப்போ அதோடு கூட அன்றைக்கி அந்த கிராம மக்கள் எங்ககிட்ட கொஞ்சம் வருத்தப்பட்டது என்னென்னா, இது பல வருஷமாக வர்றாங்க, இங்கே எப்படி ஷூட்டிங் நடந்தாமலன்னு கேட்குறாங்க, அப்படி போயிடுறாங்க, அது மாதிரி நீங்களும் வந்து எங்களை கேட்குறீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எங்கள் மேலே அதிருப்தி இருந்துச்சு. இல்லையா இதை பற்றி நாங்கள் கொஞ்சம் தெளிவு பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
ஐயா அந்த எடுத்துட்டு போன பிரேதத்தெல்லாம் எங்கேயா கொண்டு போனாங்க?
அப்படியே எடுத்துகிட்டு நேராக அவன் சொன்ன வார்த்தைலாம் நான் உசிலம்பட்டி கொண்டு போயிட்டாங்க ரெண்டு வண்டியும். உசிலம்பட்டிக்கு வண்டி போகுதுன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். போன பின்னாடி திரும்பி அங்கேருந்து வந்த தலையாரி தோட்டி விசாரித்தேன். அங்கே பண்ண.